இரவு 1 மணி, ஒரு கிராமத்தின் அருகில் உள்ள ஏரி. அந்த இரவு குணா மற்றும் மணிகண்டன் மீன்பிடிக்க அந்த கிராம ஏரிக்கு வந்தார்கள். சுற்றிலும் இருட்டும் சத்தமற்ற அமைதியும். நீண்ட நேரமாக அவர்கள் நிலவை மட்டுமே ஒளியாகக் கொண்டு மீன்களுக்கு காத்திருந்தார்கள். நட்ட நடுநேரம் புழுதி புழுதியாக செல்லும் ஒட்டகச்சிவிங்கிகளின் சத்தம் மட்டும் அவர்களது காதுகளில் விழுந்தது. அந்த ஆல மரத்தின் கீழ் ஒரு சிறிய வெளிச்சம். திடீரென அந்த மரத்தின் கீழ் ஒருத்தி இருந்தாள். வெண்மையான பழுதடைந்த சேலையில், முகம் தெளிவாக தெரியாத மாதிரி. அவள் ஒரு எண்ணெய் விளக்கை ஏற்றி வைத்து ஏதோ மந்திரம் பேசிக் கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் ஒரு குளிர்ந்த காற்று அவர்கள் மேல் வீசியது. சோலைகளில் மரண நிசப்தம். பயந்து போய்ச் சென்ற குணாவும் மணிகண்டனும் அருகிலிருந்த புதர்களுக்குள் பதுங்கினார்கள். அவர்கள் சுவாசிப்பதைக் கூட கட்டுப்படுத்தி பயத்தில் நின்றனர். திடீரென அந்த பேய் காற்றில் ஒளியது போல் மறைந்து விட்டாள். அவர்கள் இருவரும் பயத்துடன் சுற்றி பார்த்தனர். அந்த கணத்தில் அவள் நேரில் வந்துவிட்டாள். அவளது கண்கள் ஒளிர்ந்தன. முடிகள் காற்றில் பறந்தன. பயத்தில் இருவரும் அதறி ஓடினார்கள். குணா மட்டும் வீடு திரும்பினான், பதைத்தும் நடுங்கியும். மறுநாள் காலையில் ஏரிக்கரையில் மக்கள் மணிகண்டனின் உடலை கண்டார்கள். அவன் கண்கள் திறந்திருந்தன. முகம் முழுவதும் பயம், மரண பீதி.